ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சுகம் வைக்கும் ஆராதனை நடைபெறும். எங்களோடு இணைந்து தேவனை மகிமைப்படுத்துங்க. தொடர்ந்து இந்த நம்முடைய Prayer Ministry ஊழியத்திற்காக ஜெபியுங்கள், தாங்குங்கள். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். ஆமேன். வாசிக்கலாம் ஆதியாகமம் ஒன்று இருபத்தெட்டு.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
நீங்கள் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். நீங்கள் பலுகி பெருகுங்கள். கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்மை பெருக பண்ணுகிறது. ஆமேன். கடவுளுடைய ஆசீர்வாதம் நம்ம என்ன பண்ணுது? ஆளுகை செய்ய வைக்கிறது. அவர் எப்படி நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்? நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்க. நீங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டு கொள்ளுங்க. நீங்கள் கீழ்ப்படுத்துங்க. எல்லாம் உங்களுக்கு கீழே தான். ஆமேன். எல்லாவற்றையும் உங்களுக்கு கீழே தான் நான் வச்சிருக்கிறேன். உங்களை மேலே வச்சிருக்கிறேன். ஆமேன். நீங்க ஏன்னா நீ ஏன் பிள்ளை. ஆமேன். ஏன் சாயலால, ஏன் ரூபத்துல உண்டாக்கப்பட்ட ஏன் பிள்ளை, நான் உன்னை மீன் மேன்மையா வச்சிருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, சிறியவனை அவர் புழுதியிலிருந்து உயர்த்தி அவர் எப்படி வச்சிருக்கிறார்? குப்பையிலிருந்து எடுத்து தூக்கி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அவர் அமர பண்ணுகிற தேவன். அவர் அந்த நாள்ல உங்களை பார்த்து சொல்றார், என் மகனே மகளே, நீங்கள் பலுகி பெருகுங்கள். ஆமேன். உங்க பிசினஸ் பலுகி பெருகோ, உங்க களஞ்சியங்கள் பழகி பலுகி பெருகோ, உங்கள் வருமானங்கள் பலுகி பெருகோ. ஆமேன். மந்தையை பெருக பண்ணுகிறது போல கர்த்தர் உங்க வாழ்க்கையில மனிதர்களை பெருக பண்ணுவார். ஒருவர் நினைக்கலாம், எனக்கு ஒத்தாய் செய்கிற உதவி செய்கிற மனிதர்கள் இல்லை என்று நினைக்கலாம். ஒருவேளை என் ஊழியத்துல ஆத்துமாக்கள் இல்லை என்று நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை பெருக பண்ணுவேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பெருக்கத்தின் ஆண்டு. ஆமேன். கர்த்தர் உங்களை பெருக பண்ண போறார். நீங்கள் எல்லா விதத்திலும் பெருக பண்ண பெருக போறீங்க. ஆமேன். கர்த்தர் உங்களை அப்படியாக ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமேன். கர்த்தர் உங்களை பெருக பண்ண போறார். அந்த வசனத்துல போட்டிருக்கு, நீங்கள் ஜாதிகளை கீழ்ப்படுத்துங்கள். ஆமேன். இந்த பூமியை கீழ்ப்படுத்துங்கள். பூமியில உள்ள எல்லாம் உங்களுக்கு கீழே தான். ஆமேன். அவர் உங்களை எப்படி வச்சிருக்கிறார்? வாளா இல்ல தலையா வச்சிருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் என்னை வாளாகாமல் தலையாக்குவார். நான் கீழாக மாட்டேன், மேலாதான் இருப்பேன். ஆமேன். கர்த்தர் உங்களை மேலாக வச்சிருக்கிறார். கர்த்தர் உங்களை தலையா வச்சிருக்கிறார். ஆமேன். நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், பரலோகத்தை நிரப்புங்கள். கர்த்தர் வேதம் சொல்கிற கர்த்தர் உன் வாயை நன்மையினால் நிரப்புகிறார், திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வாழ வயது உனக்கு திரும்ப வரும். இந்த நாள்ல அவர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்கள் பலுகி பெருகுங்கள். ஆமேன்.
அப்பா மீன் ஆசீர்வதிச்சார், நீ பலுகி பெருகுன்னு சொன்னார். அந்த மீன் பெருகிக்கிட்டே இருக்கு. எத்தனை மக்கள் சாப்பிட்டாலும், எத்தனை மிருகங்கள் அந்த மீனை எடுத்து பறவைகள்லாம் சாப்பிட்டாலும் இன்னைக்கும் அந்த மீன்கள் பெருகிக்கிட்டே இருக்கு. ஆமேன். அவர் உங்களை பார்த்து சொல்றார், நீ பெருகு, பெருகுவாயாக, பெருகுவாயாக. ஆமேன். அடுத்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தொன்னு ரெண்டு.
உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள்.
உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்கள் தாயாகிய சாராளையும் நோக்கி பாருங்கள்.
அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அணைத்து, சொல்லுங்க வாசிக்கலாம், அழைத்து ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன்.
பெருக பண்ணினேன்.
ஆமேன். ஆண்டவர் அவனை அழைக்கும் போது அவன் எப்படி இருந்தான்? ஒருவனா இருந்தான். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கிறான்? அவர் ஒரு ஜாதிகளுக்கு தகப்பனா இருக்கிறான். இன்னைக்கு எல்லா மக்களும் அவனை ஆபிரகாம சொல்றாங்க. முஸ்லீம்கள் வந்து தகப்பனேன்னு சொல்றாங்க, யூதர்கள் அவனை தகப்பனேங்காங்க, கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க ஜாதிகளின் தகப்பன். ஆமேன். இன்னைக்கு அப்படிப்பட்ட உலகமெங்கும் கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரு தகப்பனாக மாற்றினா. ஒருவனா இருந்தான், ஒரே மனுஷன். அந்த ஒருவனை கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் எப்படி பெருக பண்ணினார். ஆமேன். அவர் எத்தனை நல்லவர். ஆமேன். கர்த்தர் அவனை பெருக பண்ணினார். அவனை நோக்கி பாருங்க, சாராளை நோக்கி பாருங்க. அதான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு அவங்கள நோக்கி பாருங்க, எப்படி அவர்களை அழைத்தார். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார். அவன் சிறு வயதுல என்ன பண்ணிட்டு இருந்தான்? அவன் தகப்பனுடைய தொழிலை செஞ்சிட்டு இருந்தான். அவங்களோட தகப்பனுடைய தொழில் வந்து விக்கிரகங்களை செய்து அதை விற்கிற ஒரு வேலை, கடவுள் அறியாத ஒரு ஜாதி. அப்போ ஒரு நாள் ஆபிரகாம் சிறு வயதுல இருக்கும்போது அவருடைய தகப்பன் தேராகு அவர் வந்து விக்கிரகங்களை கொடுத்து வித்துட்டு வான்னு சொல்லியிருக்கிறார். அவர் போய் ஊர்லெல்லாம் போய் வித்துட்டு வரும்போது மாலையில் இரவு நேரம் ஆயிட்டு, ரொம்ப நேரம் ஆயிட்டு வீட்டுக்கு போக முடியாது, ஏன்னா இருட்டிட்டு. அந்த காலத்தில் இதே மாதிரி வசதிகள்லாம், வாகன வசதிகள்லாம் கிடையாது. உடனே ஒரு மரத்தடியில் அவர் உட்கார்ந்து இருந்திருக்கிறார். அப்படியே உட்கார்ந்து வானத்தை பார்த்து அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வானத்தை பார்க்குற அழகான நட்சத்திரங்கள், விண்மீன்கள் எல்லாம் தெரியுது. அப்போ அவர் நினைக்கிறார், இவ்வளோ நட்சத்திரங்கள், நிலா, சூரியன், சந்திரன், இவ்வளோ காரியங்கள் இருக்கு. நம்ம அப்பா செஞ்சு வ கொடுத்த இந்த சின்ன குட்டி பொம்மையால் எப்படி இதெல்லாம் உண்டாக்கியிருக்க முடியும்? அப்போனா அதெல்லாம் உண்டாக்குன ஒரு கடவுள் உண்டு.
என்று அவர் யோசிச்சு கொண்டு இருக்க இருந்திருக்கிறார். அப்போதுதான் வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன், ஆமேன், யெகோவா தேவன் இயேசு கிறிஸ்து, ஆமேன், அவருக்கு தோன்றினார். தோன்றி, மகனே, நானே வானத்தையும் பூமி உண்டாக்கின மெய்யான தேவன், நீ என்னை பின்பற்றி வா, உன் தகப்பனையும் தாயும் விட்டு நீ என்னை பின்பற்றி வா என்று சொன்னபோது அவர் உடனே கீழ்ப்படிந்து அவருக்கு ஒப்பு கொடுத்தார். தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பின்பற்றினார். ஆமேன். என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை என்ன செய்ய சொல்றாரோ அதற்கு கீழ்ப்படிங்க. உன்னுடைய தவறான காரியங்களை, இந்த உலக எண்ணங்களை, உலக சிந்தையை, உலக கவலைகளை நீ விட்டுட்டு என்ன பின்பற்றி வா. நீ நீ நான் போதும், என் பாதம் போதும்னு சொல்லி என்ன பின்பற்றி வான்னு ஆண்டவர் சொல்றார். வேதம் சொல்கிற மார்த்தாள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கினாள். ஆனால் மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். ஆமேன். நீங்களும் சொல்லுங்க, அப்பா எங்களுக்கு உங்க பாதம் போதும், இந்த உலகம் வேண்டாம். ஆமேன். யார் யார் இன்னைக்கு நீங்க முழுசா ஒப்பு கொடுத்து ஏசப்பா என்ன எனக்கு போதும்னு ஒப்பு கொடுத்து வர்றீங்களோ உங்க வாழ்க்கை செழிக்கும். ஆமேன். நீங்க பெருகிக்கிட்டே இருப்பீங்க. ஆபிரகாம் எல்லாவற்றையும் விட்டு வந்துட்டான். அவனுடைய மேன்மையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டான். அவங்க தகப்பன் பணக்காரன், அந்த பணம்லாம் எனக்கு தேவையில்லை, உன் நிலம் எனக்கு தேவையில்லை, நீங்க போதும், என் அப்பா போதும், அப்பா போதும், அவர் என்ன நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. என்னை நடத்துபவர் நீரே, தலை உயர்த்துபவர் நீரே, ஏற்ற காலத்தில் என்னை உயர்த்திடுவீர், உமக்கு மறைவானதொன்றும் இல்லையே, என்றும் என்றும் ஆராதிப்பேன்.
ஏற்ற காலத்தில் என்னை நடத்த இல்லையே, உம்மை என்றும்.
ஆமென். உம்மை ஒருவரே நான் ஆராதிப்பேன். வேதம் சொல்கிறது, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இன்னைக்கு நிறைய பேர் இருப்பாங்க, ஏசப்பாவையும் நேசிப்பாங்க, ஆனா எல்லா இதுக்கும் போவாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. ஒன்னே ஒண்ணு, இயேசு மாத்திரம். ஹல்லேலூயா. நீர் மாத்திரம் போதும் சொல்லுமா, நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. வாயை திறந்து சொல்லுங்க, அப்பா எனக்கு நீங்க போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. ஆபிரகாம் வந்து, அப்பா எனக்கு நீங்க போதும் டாடி, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின அண்ட சராசரங்களை படைத்த, சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களை படைத்த மெய்யான தேவனே, நீங்க எனக்கு போதும்னு சொல்லி அவன் எல்லாவற்றையும் குப்பையா விட்டுட்டான். ஆமேன். பவுல் சொல்றாரு, என் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நான் விட்டுட்டேன். எல்லாவற்றையும் எப்படி என்றாராம், குப்பையா நினைக்கிறாராம். உலகத்தெல்லாம் குப்பையா நினைக்கிறேன், நீங்க விட்டுட்டு வாங்க.
உங்க எது எது நீங்க ஆண்டவரோட உறவாடுறதுக்கு தடை செய்தோ, ஆண்டவரோட உள்ள உறவை எது தடுக்குதோ அதை விட்டுருங்க, தூக்கி போட்டுட்டு வேண்டாம் போ, என் செல்லம் எனக்கு போதுன்னு வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். ஆபிரகாம் ஒருவனா இருக்கையில் அவனை ஆசீர்வதித்து அவனை ஒரு ஜாதிகளுக்கு தகப்பனாய் மாற்றினார், அவனை பெருக பண்ணினார். ஆமென். வேதம் சொல்கிறது, உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாமுக்கு மட்டும் இல்ல, அந்த ஆசீர்வாதம் ஆபிரகாமுடைய சந்ததியும் தொடர்ந்தது. ஆமென். ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு சந்ததி சந்ததியா தொடர்ந்தது. இயேசு கிறிஸ்துவின் வம்சம். ஆமென். இயேசு கிறிஸ்துவே கடவுளே இந்த பூ அவருடைய வம்சத்துல தான் பிறந்தார். ஆமென். இன்னைக்கு பூமியில உள்ள வம்சம் எல்லாம் உங்களுக்குள்ள உங்க சந்ததிக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அவர் போதும். அப்பா உங்க நீதி எனக்கு போதும். கல்வாரி சிலுவையிலே அவர் வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவே நமக்கு நீதியானார். அந்த நீதியை பின்பற்றுங்க. ஆமென். இயேசு நீர் சிலுவையிலே சிந்தின பட்ட பாடுகள், அப்பா அந்த நீதி எனக்கு போதும். என் சுய நீதியெல்லாம் அழுக்கான கந்தைன்னு சொல்லி அதை தூர தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு உங்க நீதி போதும்பா, உங்க தியாகம் எனக்கு போதும், உங்க தியாகத்தினால தான் நான் வாழ்றேன்ப்பா. நான் வாழ்வது உங்க கிருப, நான் வளர்ந்தது உங்க கிருப, என்னை உயர்த்தி வைத்தீரே இயேசுவே.
என்னை உயர்த்தி வைத்ததே கிருபையே.
ரபரபரபரபரபரபரி பலதரப. நான் வாழ்ந்தது உங்க கிருப, நான் வளர்வதோ உங்க கிருப, என்னை உயர்த்தி வைத்தீரே இயேசுவே. ஆமென். உங்க கிருபை எனக்கு போதும்பா. ரெண்டு பேர் ஆலயத்துக்கு போறான். ஒருத்தன் சொல்றான், நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், அந்த ஆயக்கார மாதிரி இல்லை, நான் அவ்வளோ நல்லவன் சொல்லி பேசுறான். அவன் சுயநீதியே பேசுறான். ஆனா ஒருத்தன் சொல்றான், ஆண்டவரே பாவியாகி என்மேல் கிருபையா இருப்பா, நான் ஒண்ணும் இல்லப்பா, எல்லாம் உங்க தியாகம்ப்பா, உங்க நீதிப்பா, கிறிஸ்துவே நமக்கு நீதி. ஆமென். அவனா அவன் தான் நீதிமான் ஆண்டவர் சொன்னார். அவனை தான் கர்த்தர் பெருக பண்ணுவார். ஆமென். எவன் நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவர் சமூகத்துல வந்து எல்லாம் நீங்க தான்ப்பா, எல்லாம் உங்க தியாகத்தினால வந்ததுப்பா, என்னுடைய சுயத்தினால என்னுடைய பக்தியினால ஒண்ணும் இல்லப்பா, எல்லாம் உங்களால வந்தது. ஆமென். பேதுரு சொல்றார், என்னுடைய எங்களுடைய சுய சக்தியினால் பக்தியினால் நாங்க இவனை நடக்க பண்ணல, எல்லாம் கிருபை. ஹல்லேலூயா. கிருபையே கிருபையே சொல்லுமா, மாறாத நல்ல கிருபையே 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 மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை வாழ வைத்தது, உங்க கிருபையா என்னை நடத்துகின்றது.
மாறாத நல்ல கிருபையே என்னை நடத்துகின்றது.
ஆமென். ஆண்டவருடைய கிருபை. அன்னைக்கு ஆபிரகாம் முழுவதும் அவனுடைய சுயநீதியை விட்டுட்டு விசுவாசத்தோடு அவருடைய கிருபையை சார்ந்து விட்டுட்டு வந்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஆமென். அவனை எப்படி மாத்தினார்? ஆடு மாடு ஒட்டகங்கள் நிறைந்த ஒரு சீமானாய் கர்த்தர் மாற்றினார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டு உங்களை எப்படி என்ன பண்ண போறார்? அவர் பெருக பண்ண போறார். ஒரு சீமானாய் மாற்ற போறார். உங்க பிசினஸ் வளர்ந்து பெருகும். இந்த வருஷம் உங்க பிசினஸ் வளர்ந்து பெருகும். பல கிளைகள் விடும், விடத்தக்கதாக உங்க பிசினஸ் பெருகும். இன்டர்நேஷனல் பிசினஸா பெருகும். உங்க ஊழியம் வளர்ந்து பெருகும். ஊழியத்தின் எல்லைகள் விரிவடையும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தொடர்ந்து அடுத்த வசனத்தை வாசிக்கலாம். அதே அதிகாரத்துல மூன்றாவது வசனம்.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார்.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார்.
அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார்.
ஆமென், ஆமென். இன்னும் இந்த வருஷம் உங்க வாழ்
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
ஆமென். இந்த வருஷம் கர்த்தர் உங்களை எப்படி மாட்ட போறாராம்? உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் செய்ய போறார்.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்து அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து.
இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்தெந்த பகுதியில பாழாய் போனது, இனி எழும்ப சான்ஸே இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, அந்தந்த காரியத்தெல்லாம் கர்த்தர் அற்புதத்தை செய்ய போறார். உங்க வாழ்க்கையை ஒரு ஏதேனை போல மாத்த போறார். ஆமென். ஏதேன் தோட்டம் ஒரு செழிப்பான தோட்டம். அந்த தோட்டத்துல நான்கு நதிகள் ஆண்டவர் உண்டாக்குனார். ஒரு ரெண்டு பேருக்காக கர்த்தர் என்ன பண்ணார்? ஒரு நான்கு நதியை ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தார். ஆமென். இந்த ஆண்டு உங்களை பெருக பண்ண போறார். ஆமென். உங்க வாழ்க்கை கர்த்தருடைய தோட்டத்தை போல மாறப்போகுது. உங்க வீடு கர்த்தருடைய தோட்டத்தை போல மாறப்போகுது. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதுல கேட்க போகுது. ஆமென். ஒருவேளை துக்கத்தை இத்தனை ஆண்டுகள் நீங்கள் துக்கப்பட்டு வேதனை போட்டு பட்டு கலங்கி போய் நீங்கள் இந்த புதிய ஆண்டுக்குள்ள பிரவேசித்திருக்கலாம். கர்த்தர் இந்த ஆண்டு உங்களை பார்த்து சொல்றார், உன் வீடு ஒரு ஏதேனை போல மாறப்போகுது, கர்த்தருடைய தோட்டத்தை போல மாறப்போகுது. எந்த இடத்துல கண்ணீர், துக்கம், வேதனை அனுபவித்தீர்களோ அதே இடத்துல மகிழ்ச்சினால் உன்னை நான் நிரப்ப போறேன்.
துதியும் கீத சத்தம் அதில் உண்டாயிருக்கும்.
துதியின் கீத சத்தம் உண்டாயிருக்கு. எந்தெந்த வீட்டுல புலம்பல் இருந்ததோ இனி அந்த வீட்டுல துதியின் சத்தம் கேட்கும். ஆமென். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திடுவோ.
துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம்.
தூயவரில் மகிழ்ந்திருப்போம். ஆமென். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம்.
தூயவரில்
மகிழ்ந்திருப்போம். இந்த நாள், இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே மகிழ் மகிழ்ந்திருப்போம்.
களி கூர்ந்து
இந்த நாள் கர்த்தர் தந்த நாள்,
இதிலே களி கூர்ந்து மகிழ்ந்திருப்போம். இனி கவலை
இல்ல, இதுல அழுகை இல்ல, புசித்து கொடுத்து கொண்டாடுவோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம். துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். துயரை மகிழ்ந்திருப்போம். நன்றியோடும் நன்றியோடும்
துதி பாடலோடும் அவர்
வாசலில் நுழைந்திருப்போம்.
நன்றியோடும்
புகழ் பாடலோடும் அவர் வாசலில் நுழைந்திருப்போம். எத்தனையோ நன்மை செய்தவரை
இன்று ஏற்றி புகழ்ந்து
கொண்டாடுவோம். எத்தனையோ நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி கொண்டாடுவோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம். துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதித்து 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 மகிழ்ந்திருப்போம். துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்போம். தூயவரில் மகிழ்ந்திருப்போம். ஷாதரபரி பலதரதரராமே. ஹல்லேலூயா. ஆமென். துதித்து துதித்து மகிழ்ந்துட்டே இருப்போம். ஆமென். உங்க வீடுகள்ல துதியின் சத்தம் கேட்க போகுது இந்த ஆண்டு. ஆமென். கர்த்தர் உங்களை பெருக பண்ண போறார். ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணின தேவன், சாராளை பெருக பண்ணின தேவன், ஈசாக்கை பெருக பண்ணின தேவன். வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கு ஆஸ் ஆமென் பஞ்ச காலத்துல விதை விதைச்சான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் நூறு மடங்கு பலன் கொடுத்தார்.
இந்த ஆண்டு கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார். இந்த வருஷம் நமக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தமே என்னன்னா, நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய்.
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
ஆமென். இந்த ஆண்டு முழுவதும் நம்ம ஆசீர்வாதமாவே இருப்போம். ஆமென். ஒரு நாள் ஆசீர்வதிக்கப்பட்டேன் அப்படின்னு கிடையாது. இந்த வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அறுபத்தாறு நாள் இருந்த அதுலயும் நம்ம ஆசீர்வாதமாவே இருப்போம். சொல்லுங்க, நாங்கள் ஆசீர்வாதமா இருப்போம். கர்த்தர் எங்கள் பேரை பெருமைப்படுத்துவார்.
பெருமைப்படுத்துவார்.
ஆபிரகாமுடைய பேரை பெருமைப்படுத்தினார். ஒரு ஜாதிகளின் தகப்பன் என்று பெருமைப்படுத்தினார். ஒரு நாள்ல ஒரு சின்ன பையன் ஒரு பொம்மை செஞ்சு விற்கிற ஒருவனை ஒரு ஜாதிகளுக்கு தகப்பன் என்ற ஒரு அந்தஸ்தை கொடுத்து பெருமைப்படுத்தின தேவன். இந்த வருஷம் உங்க பேரை கர்த்தர் பெருமைப்படுத்துவார். உங்களை வேதனை கேவலப்படுத்தின மக்கள் முன்னாடி, உங்களை தூசித்த மக்கள் முன்னாடி கர்த்தர் உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். உங்க வீடு ஏதேனை போல இருக்கும், பரலோகத்தை போல இருக்கும். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். ஆமென். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி நாலு
மூன்று.
மூணு.
நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய்.
நீ நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். ஆமென். உன் சந்ததியினர் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு.
ஜாதிகளை சுதந்தரித்து பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள்.
ஆமென். இந்த வருஷம் நீங்க வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருக போறீங்க. ஆமென் சொல்லுங்க. நான் இந்த வருஷம் இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலையும் இடம் கொண்டு பெருக போறேன். என் சந்ததி சுதந்திரிப்பாங்க. ஆமென். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் பிள்ளைங்களுக்கு வேலையே இல்லை, என் பிள்ளைங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு நினைக்கிறீங்க. ஆனா இந்த வருஷம் உங்க சந்ததி சுதந்திரிக்கிற ஒரு ஆண்டு. ஆமென். உங்க சந்ததிகள் பல உயர்ந்த இடங்களை, பல அந்தஸ்துகளை, நல்ல காலேஜை, நல்ல கோர்ஸை இந்த வருஷம் சுதந்திரிப்பாங்க. ஆமென். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் மகிமையா இருக்கும். ஆமென். அதுக்கு முந்தின வசனம் வாசிக்கலாம். ரெண்டாவது வசனம்.
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு,
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு,
உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும்.
உன் வாசஸ்தலத்தின் திரைகள் விரிவாகட்டும். ஆமென்.
தடை செய்யாதே.
தடை செய்யாதே.
உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து.
ஆமென். ஆமென். இது வந்து விசுவாசத்தை குறித்து போட்டு உங்க இருதயத்தில் உள்ள அந்த எண்ணங்களை பெருசாக்குங்க. ஏன்னா நம்ம பெரிய கடவுளை ஆராதிக்கிறோம், வானத்தை பூமி உண்டாக்கின தேவனை ஆராதிச்சோம், ஆராதிக்கிறோம். எனவே அவர்கிட்ட கேட்கும்போது பெருசா கேளுங்க. ஆமென். நீங்க அறிக்கப்படும் போது பெருசா அறிக்கப்படுங்க. ஏன் நாங்க இப்படிலாம் நடக்கும் என் வாழ்க்கை, எதை எதை விரும்புறீங்களோ அதை விட பெருசா கேளுங்க. ஆமேன். நாங்க பெரிய வீட்டுல குடியிருப்போம் சொல்லுங்க, பெரிய கார் வாங்குவோம், என் பிள்ளைங்க மேலான இடத்துல இருப்பாங்க, பெஸ்டா இருப்பாங்க, நாங்க ஆரோக்கியமா இருப்போம், மரணம் இல்லாம வாழ்வோம், வியாதி இல்லாம வாழ்வோம். நல்ல பெஸ்டா கேளுங்க ஆண்டவர்கிட்ட. உங்க விசுவாசத்தின் எல்லையை விரிவாக்குங்க, உங்க எண்ணங்களை விரிவாக்குங்க. ஒரு குறுகிய எண்ணத்துல இருந்து வெளியே வாங்க. ஆமேன். வானத்தையும் பூமியும் எவ்வளவு வித்தியாசமா அவ்வளோத்துக்குள்ள உன் எண்ணத்தை விட என் எண்ணம் பெருசு நான் ஆண்டவர் சொல்றேன். ஆண்டவருடைய எண்ணம் எப்படி இருக்கோ அந்த எண்ணத்துக்கு வாங்க. அவர் இந்த பூமியை உண்டாக்கும் போது எப்படி உண்டாக்குனாரு? ஆழத்துல இருள் இருந்தது. விசுவாசத்துல பேசினாரு, வெளிச்சம் உண்டாகட்டும்னாரு, வெளிச்சம் உண்டாயிட்டு, ஒரு சூரியனே உண்டாயிட்டு. ஆண்டவர் பெருசா பேசினார், பெருசா உண்டாக்குனார். அவர் விசுவாசத்தினாலே உலகங்களை உண்டாக்குனார், வார்த்தையின் மூலமாய் உலகங்களை உண்டாக்குனார். நீங்களும் பெரிய பெரிய காரியத்தை விசுவாசி. ஏன்னா நம்ம அவருடைய பிள்ளை, அவருடைய ரத்தத்தால மீட்கப்பட்ட அவருடைய பிள்ளை. எனவே பெருசா கேளுங்க, ஆண்டவருடைய சமூகத்துல பெருசா பேசுங்க. உங்க விசுவாச எண்ணங்களை எல்லைகளை விரிவாக்குங்க, உங்க எண்ணங்களை விரிவாக்குங்க. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினா விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமை, விசுவாசிங்க. நீங்க விசுவாசிச்சா, நீங்க மலையை பார்த்து பேந்து போனா அது அப்படியே நடக்கும்னு ஆண்டவர் சொல்றார். எனவே விசுவாசத்தை பேசுங்க. உங்க விசுவாச எண்ணத்தை பெருசாக்குங்க. நீங்க அறிக்கையை, உங்க அறிக்கையை உறுதி உறுதியா நில்லுங்க. விசுவாசத்துல உறுதியா இருங்க. ஆபிரகாம் வேதம் சொல்லுகிறது, அவன் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் என்று அறிந்து அவன் விசுவாசிச்சு அந்த அறி விசுவாசத்தை என்ன பண்ணான்? அறிக்கை செய்யறதுல உறுதியா இருந்தானா. ஆமென். ஏறக்குறைய எழுபத்தஞ்சு வயசுல ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு குழந்தை தருவன். நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அவன் விசுவாசித்தான். நீங்க விசுவாசிங்க, உங்க எல்லைகளை விரிவாக்குங்க, உங்க எண்ணங்களை விரிவாக்குங்க. ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். என் அப்பா பெரிய தேவன். ஆமென். வேதம் சொல்லுகிறது, சாலமோன் சொல்றான், நான் பெரிய கடவுளை ஆராதிக்கிறேன், நான் அவர்கிட்ட பெருசா கேட்கிறேன். ஆமென். எனவே தான் அவன் பெரிய ஆலயத்தை கட்டுறான் கடவுளுக்கு. ஆமென். உங்க விசுவாச அளவை பெருசாக்குங்க. கர்த்தர் இந்த ஆண்டு உங்களை பெருக பண்ண போறார். ஆமென். நிறைவான நன்மையினால் நிரப்ப போறார். நீங்கள் பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்புவீர்கள். நீங்கள் பலுகி பெருகி பரலோகத்தை நிரப்புவீர்கள். ஆமென்.
லேகா பாரகதன பரகதன யந்தன கபல் நிமினிங்கரங்கப யந்தர புஷ்யந்தர கந்தோர கரப யாலார் யந்தர் யந்தர கரன காதனா ரேபலாந்தரி அந்தோர ஹந்தோரப தோர காதன ஷிகாரி அந்தோர ஹந்தோர கரப தேபலாந்தாரி அந்தர புஷிக பர கிராந்தர
நல்ல வாய் திறந்த அந்நிய பாஷையில ரே ஒரு பெருக்கத்தின் அபிஷேகத்தை கர்த்தர் ஊத்துறார். ரே பிரா கா பரா ஃபலபோ ரே பாலாதா. ஒரு பெருக்கத்தின் அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றிக் கொண்டிருக்கிறார். ரே பிரா கா பரா பலாதா ரபா ரே பாலாதா ரபா. ஒரு பெருக்கத்தின் அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். ரே பிரா கா பா ரே பாலா துரா பா ரே கா பா ரே பாலா தரா பா ரே பாலா தரா பா ரே பா. ஓ ரோ ஃப்ரோ ஷி பிரா கா பா ரே பாலா தரா பா ரே பாலா தரா பா.
ஓலா பிராக்காபா, ஒரு செழிப்பின் அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். ரே பிராக்கா, நல்ல வாயை திறந்து வாயை திறந்து வாயை திறந்து அப்பா என்ன நிரப்புங்க. ஓ செழிப்பின் அபிஷேகத்தை என் மேல ஊற்றுங்க. ஆமென், ஆமென். ஊற்றுகிறார். ரே பிராக்கா பரா பலா தரா பரி பலா தரா பரா கபா ரே பலா தரா. ஓ லோ ப்ரோ காபா. ஆபிரகாம் அவன் எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு தசமபாகத்தை கொடுத்தான். நீங்க உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற கொஞ்சத்துல நீங்க உண்மையா இருக்கும்போது கர்த்தர் உங்களை அநேகத்தின் பேர் அதிகாரியா மாற்றுவார். ஆமென். இந்த ஊழியத்துல விதைக்க விரும்புனீங்கன்னா இந்த ஊழியத்துல நீங்கள் கூகுள் பே மூலமா நீங்கள் விதைக்கலாம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை இந்த ஆண்டு பெருக பண்ணுவார், பெருக பண்ணுவார், பெருக பண்ணுவார். ரே பிராக்கா ஃபரா பலா தரா ஷதர பரி பலா பரி. நல்லா நல்லா வாயை திறந்து அப்படியே ஜெபிக்கலாம். ரே பிராக்கா ஃபரா பலா தரா பரி பலா பரி. ஒவ்வொரு மேலும் அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. பெருக பண்ணின தேவன் ஆபிரகாம் ஒருவனா இருக்கும்போது நீர் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணி அவனை ஜாதிகளுக்கு தகப்பனாய் மாற்றினீர் அப்பா. இந்த நாள்ல யார் யார் அப்பா ஒரு சிறிய நிலைமையில நான் இருக்கிறேன், ஓ என் சொந்த குடும்பம் எம்மாத்திரம்னு சொல்லி தன்னை தாழ்த்தி அப்பா நீங்க தான் எல்லாம், நான் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி வர்றாங்களோ அவங்க ஒவ்வொரு மேலும் உங்க அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. பெருக்கத்தின் அபிஷேகத்தை ஊற்றுங்க. உங்க ஆசீர்வாதம் இறங்கி வரட்டும். கட்டவிழ்க்கிறேன், கட்டவிழ்க்கிறேன். பெருகட்டும். ஒவ்வொரு பிசினஸும் பெருகட்டும். ஒவ்வொரு ஊழியங்கள் பெருகட்டும். சரீரத்தின் ஆரோக்கியம் பெருகட்டும். சாகாமை அழியாமை பெருகட்டும். எல்லா கட்டுகள் உடையட்டும். மரண கட்டுகள் உடையட்டும். எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள அக்கினி இறங்கட்டும். மகிமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும். ராப்ரா கா ஃபரா பலா பரி பலா தரா பரி பலா தரா பரி பலா தரா பரி பா. ஓரா பரா பரி பலா தரா பரி பலா தரா பரி பலா தரா பரி பலா தரா பரி பலா த. ஓரா பரா பரி பலா தரா பரி பலா தரா பரி பலா தரா பரி கபரி பலா தரா பரி பா. ஓ ஷதரா ரா பரா பலா பரி பலா தரா பரி பலா தரா. ஓலா பிரா கபரா பரி பலா தரா பரி ப ஷபரா ப. திருப்தியாக்கி நடத்திடுவான் ஆண்டு தேவை எல்லாம் சந்திப்பா, நீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா, திருப்தியாக்கி நடத்திடுவா,
தேவைகளை
சந்திப்பா, நீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா. ஐந்து அப்பங்களை ஆயிரமாய் பெருக செய்தா. சொல்லுமா? ஐந்து அப்பங்களை ஆயிரமாய் பெருகச் செய்தார். ஐயாயிரம் ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார். ஐயாயிரம் ஆண்களுக்கு வயிறார உணவளித்தார். எனவே பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்வோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்வோம். காடைகள் வரவழைத்தார், மன்னாவால் உணவளித்தார்.
காடைகள்
வரவழைத்தார்,
மன்னாவால் உணவளித்தார்.
கற்பாறையை பிளந்து தண்ணீர்கள் ஓட செய்தார். ஆமென். கற்பாறையை பிளந்து தண்ணீர்கள் ஓட செய்தார். பாடி பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்வோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்வோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். அப்பா பிதாவை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா. இந்த ஆண்டு பலுகி பெருகி பூமியை நிரப்புவாய் என்று சொன்ன வார்த்தையின்படி ஒவ்வொருடைய வாழ்க்கையும் செழிக்கட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். சம்பூர்ண ஆசீர்வாதத்தில் நிரப்புங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். எல்லா போராட்டங்களும் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும். சந்தோஷத்தினால் நிரப்புங்க. ஒவ்வொரு வீடுகளிலும் மகிழ்ச்சியும் சத்தமும் துதியின் சத்தம் கேட்கட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். எல்லா கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God.